வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலையானது தொடர்ந்து வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. கடந்த 10 நாட்களில் 37,000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 170ஆம், ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,70,000 ரூபாயாக இருக்குது. கடந்த 10 வேலை, அதாவது 9 வேலை நாட்களில் சரியாக சொன்னால் 37,000 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில் வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வேளை தங்கத்தோட விலை நம்மளுக்கு இந்த வாரத்தில் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாகவே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய பங்கு சந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவில் காணப்படுது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற விலை 24 தங்கம் ஒரு கிராம் 12,545ஆகும். சவரன் விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,00,360 ரூபாயாக காணப்படுது. இதேவேளை அரை பவுனோட விலை 50,150 80 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் 864 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இந்த 24 தங்கத்தோட விலை காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே 1 லட்சத்தை தொற்றுச்சுன்னு சொல்லலாம். இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்குது. 95,000லேருந்து 98,000 99,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 11,500 ரூபாயாக காணப்படுற வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரினாஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை 92,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் அரை பவுன் 47,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 800 ரூபாய் இன்னைக்கு சவரனுக்கு அதனுடைய ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு நம்மளுக்கு 92,000லேருந்து குறைந்தபட்சமாக 85,000 86,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் 90% இருக்குது.